அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த கணபதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், கணபதி அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தொழுவோம் நிதமும் கணபதி உனையே, எங்கள் தொழில் சிறக்க வழங்கு திருவருள்தனையே. தொழுவோம் நிதமும் கணபதி உனையே, எங்கள் தொழில் சிறக்க வழங்கு திருவருள்தனையே. எழுதிடுவோமே உனது பெருமையை, எழிலே நீ தவிர் எமது வறுமையை. எழுதிடுவோமே உனது பெருமையை, எழிலே நீ தவிர் எமது வறுமையை. தொழுவோம் நிதமும் கணபதி உனையே, எங்கள் தொழில் சிறக்க வழங்கு திருவருள்தனையே. பொழுதெல்லாம் உன் நினைவெம்மில் பொங்கும் பொழுதெல்லாம் உன் நினைவெம்மில் பொங்கும். நீ பொழிவாய் கருணை மழையினை எங்கும், நீ பொழிவாய் கருணை மழையினை எங்கும். கழுவிடு கறையையும் கவலைகள் மங்கும், கழுவிடு கறையையும் கவலைகள் மங்கும். உன் கனிவால் எம் மனதில் நிம்மதி தங்கும், உன் கனிவால் எம் மனதில் நிம்மதி தங்கும். தொழுவோம் நிதமும் கணபதி உனையே, எங்கள் தொழில் சிறக்க வழங்கு திருவருள்தனையே. விழுவோம் தாளில் தருவாய் தஞ்சம், விழுவோம் தாளில் தருவாய் தஞ்சம். விநாயகன் முன்னால் மறையும் வஞ்சம், விநாயகன் முன்னால் மறையும் வஞ்சம். அழுவோரை தேற்றி நிறைப்பாய் நெஞ்சம், அழுவோரை தேற்றி நிறைப்பாய் நெஞ்சம். உன் அருள் விழியால் எமை பார்ப்பாய் கொஞ்சம், உன் அருள் விழியால் எமை பார்ப்பாய் கொஞ்சம். தொழுவோம் நிதமும் கணபதி உனையே, எங்கள் தொழில் சிறக்க வழங்கு திருவருள்தனையே. எழுதிடுவோமே உனது பெருமையை, எழிலே நீ தவிர் எமது வறுமையை. தொழுவோம் நிதமும் கணபதி உனையே, எங்கள் தொழில் சிறக்க வழங்கு திருவருள்தனையே. எங்கள் தொழில் சிறக்க வழங்கு திருவருள்தனையே. நன்றி, வணக்கம்.